சந்தை விலை மற்றும் பூகோளத்தின் அடிப்படையில் எரிபொருள் விலை தீர்மானிக்கப்படுவதாக இந்தியா தெரிவித்துள்ளது. எந்த ஒரு நாட்டின் அழுத்தத்தின் அடிப்படையிலும் எரிசக்தியை கொள்வனவு செய்வது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட மாட்டாது எனவும் இந்தியா குறிப்பிட்டுள்ளது. அண்மையில் ரஷ்யாவிலிருந்து இந்தியா எரிபொருள் கொள்வனவு செய்வது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி அச்சுறுத்தல் விடுத்திருந்தார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்தால் மேலதிகமாக 25% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்வது இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாகவும் மூலோபாய ரீதியாகவும் பயனளிக்கும் என சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. எனினும் டொனால்டு டிரம்பின் வரி தொடர்பில் பல நாடுகள் கவலை தெரிவித்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. வருடத்தின் முதல் 6 மாதங்களில் துறைமுக செயற்பாட்டு லாபம் 24,418 மில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளதாக போக்குவரத்து பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் லாபம் 66% அதிகரிப்பாகும். கடந்த வருடம் இந்த காலப்பகுதியில் 14,691 மில்லியன் ரூபாய் துறைமுக செயற்பாட்டு லாபமாக கிடைத்துள்ளது.